அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 2 எழுத்துக்கள் ராகம் என்ற சொல்லின் தூய தமிழ் பெயரை குறிக்கும். பண். நான்காவது எழுத்து மூன்றாவது எழுத்தோடு கடைசி எழுத்தோடும் சேர்ந்தால் ஒரு பருப்பு வரும். கடலை. நான்காவது எழுத்து 5 மற்றும் ஆறாவது எழுத்தோடு சேர்ந்தால் இந்த எண்ணெய் வரும். கச்சா. கடைசி 2 எழுத்துக்களில் ரோடு என்பதனின் தமிழாக்கம் வரும். சாலை. விடை பண்டக சாலை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: குதிரையின் குணமறிந்து அல்லவோ தம்பிரான் கொம்பு வைக்கவில்லை. தம்பிரான் என்பதை சிவனை குறித்து சொல்வர். பெரிய புராணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரை தம்பிரான் தோழர் என்று கூறுவர். அதேபோல சைவ மட தலைவர்களையும் குறிக்கும் பட்டமும் கூட. குதிரையின் போக்கு அதன் மனப்போக்கே. அதனால் தான் குதிரைக்கு கடிவாளம் போடுவர். தன் மனப்போக்கில் செயல்படுவதால் அதற்கு கொம்பு இருந்தால் அதுவும் பிரச்சனையே. அது எப்போது என்ன மாதிரி செயல்படும் என்று தெரியாதல்லவா? ஏனென்றால் அதன் வேகமும் அப்படித்தானே. சில மனிதர்களின் போக்கை சொல்லும்போது இந்த பழமொழியை, அதாவது குதிரையின் குணமறிந்து அல்லவோ தம்பிரான் கொம்பு வைக்கவில்லை என்று சொல்வர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? இடக்கு முடக்கு என்றால் என்ன? கேலியாக நகைத்து இகழ்ந்து பேசுதல் இடக்கு. கடுமையான சொல்லால் எதிர்த்து தடுத்து பேசுதல் முடக்கு என்பர். இன்றைய விடுகதை. 8 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் உடலின் முக்கிய பாகம் வரும். இரண்டாவது எழுத்து ஒரு மெய்யெழுத்தாகும். மூன்றாவது எழுத்து நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்களோடு சேர்ந்து வருவதை விழாக்களில் போது கையில் கட்டி இருப்பார்கள். மூன்றாம் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் சூரியன் உதிக்கும் வேளை வரும். ஏழாவது எழுத்து நான்காவது எழுத்தோடு சேர்ந்தால் கோப்பையின் ஆங்கில வார்த்தை வரும். விடை என்ன கண்டுபிடியுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.